ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து நீ கேட்ட வரங்களை உனக்கு தர நான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது? எனக்கு மட்டும் ஏன் சரியாக எதுவும் நடப்பதில்லை? எப்பொழுதுதான் என் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கேட்கின்றாய் அல்லவா? உனது எண்ணங்களையெல்லாம் விட்டுவிட்டு உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்வாக இருந்து கொள். உனக்கு சாதாரணமாக தோன்றும் இந்த வாழ்க்கையானது பலருக்கு மிகப்பெரிய கனவாக இருக்கின்றது. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் உனது கேள்விகளை நீ குறைத்து கொள்ள வேண்டும். நான் சில நேரங்களில் தவறான வார்த்தைகளை மற்றவர்களிடம் பிரயோகித்து விடுகின்றோம். அதன் விளைவாக நமக்கு அப்பொழுது தெரியவில்லை. அதன் வீரியம் நமக்கே ஒரு முறை திரும்பும் போதுதான் அதன் கஷ்டம் என்ன என்பது நமக்கு நாமே உணர்கின்றோம். இனி யாரிடமும் கடினமாக பேசாதே, கடினமான வார்த்தைகளை பிரயோகிக்காதே. அதன் விளைவாக தேவையில்லாத கோபம், மன நிம்மதியை இழப்பது, பதட்டம், மன அழுத்தம் இவற்றினால் உள்ளத்தையும் உடல்நலத்தையும் தான் கெடுத்து கொண்டிருக்கின்றது. நம்மை நாமே இழந்து விடுகின்றோம். எனவே தேவையற்ற கேள்விகளை எல்லாம் விட்டுவிடு என் தங்கமே. நீ இன்பமாகத்தான் வாழப் போகின்றாய். என் வாழ்க்கையில் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நீ எங்கு சென்றாலும் உன்னுடன் நான் இருக்கின்றேன். யார் உன்னை கைவிட்டாலும் உன்னை நான் கைவிடவே மாட்டேன். அமைதியாக இரு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்குள் இருக்கும் இவை அத்தனையும் நான் அறிந்திருக்கின்றேன். உனக்கான மன நிம்மதியை நான் உனக்கு நிச்சயமாக தந்து விடுவேன். யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்தாதே. இன்று நீ பலமிக்கவராக இருக்கலாம், ஆனால் காலம் உன்னைவிட பலமிக்கது. என் பிள்ளையே, எந்த இடத்திலும் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை முழுமையாக நீ அறிந்து கொள்ள வேண்டும். நீ உன்னை சுற்றி உள்ளவர்களையும் உன் குடும்பத்தார்களையும் தாங்கு கூடாக இருந்து கொண்டிருக்கின்றாய். நீ சற்று உடைந்து போகக்கூடாது. எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் உனக்கு நல்லதை மட்டுமே நான் இனி கொடுக்கப் போகின்றேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். ஓம் ஜெய்ராம் போற்றி போற்றி. ஓம் ஜெய்ராம் போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.